சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்கள், இந்த வருஷ ஆரம்பத்தில் இன்றைக்கு அதிகமாக நாம் தேட வேண்டியது என்னவென்றால் பரிசுத்தத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போமே. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் எதுக்கெல்லாமோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நாம் இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது தேவனுக்கும் அவருடைய பிரசன்னத்திற்கும் அவருடைய வசனத்திற்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தத்திற்கென்று ஒரு முக்கியத்துவம் கொடுப்போமே. வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். ஆதியாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் வாசித்து பார்க்கும் பொழுது எல்லா மனுஷருடைய இதயத்தின் சிந்தனைகளும் பொல்லாதவைகளாய் காணப்பட்டது. ஆகவே ஆண்டவர் மனுஷனை பூமியில உண்டு பண்ணதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். ஒவ்வொருடைய சிந்தைகளை பார்க்கும் பொழுது, பார்வைகளை பார்க்கும் பொழுது, இன்றைக்குள்ள செய்தித்தாள்களை பாருங்களேன், இன்றைக்குள்ள டிவியை பாருங்களேன், இன்றைக்குள்ள யூடியூப்பை பாருங்களேன், இன்றைக்குரிய மீடியா எதை பார்த்தாலும் பாவம், பாவம், பாவம். வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு ஆசாருடைய நெற்றியில காணப்பட வேண்டியது கர்த்தருக்கு பரிசுத்தம். வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம், அந்தகாரத்தினின்று இப்படி ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்துடைய புண்ணியங்களை சொல்லும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், அவருக்கு சொந்தமான பரிசுத்த ஜனம். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால் தேவனுக்கென்று ஒரு பரிசுத்தமாய் வாழுகிற ஒரு கூட்டத்தை எதிர்பார்க்கிறார், ஒரு குடும்பத்தை எதிர்பார்க்கிறார், ஒரு சபையை எதிர்பார்க்கிறார், ஒரு சமுதாயத்தை எதிர்பார்க்கிறார், ஒரு தேசத்தை எதிர்பார்க்கிறார். வேதாகமத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது யோசேப்பு தன்னுடைய பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ள அந்தரங்கத்தில் இருந்தாலும் பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் தன்னுடைய பரிசுத்தத்தை பாதுகாத்து கொண்டாரே. உணவு விஷயங்களில் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு தானியேலும் புஸ்தகத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது தானியேல் அந்த பாபிலோன் ராஜாவுடைய ஆகாரத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தீர்மானம் செய்தானே. இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் சாப்பாடு, சாப்பாடு, சாப்பாடு. இந்த சாப்பாட்டிலையும் கவனமாக இருக்க வேண்டும் என்று வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். சென்னையிலே ஏசிஏ சபையினுடைய ஒரு தலைமை போது பாஸ்டர் ஜி சுந்தரம் அவருடைய வாழ்க்கை வரலாறு நான் கேட்டுக்கொண்ட பொழுது அவர்கள் ஆகார விஷயத்திலையும் கவனமாக இருந்தார்களாம், ஆடை விஷயத்திலையும் கவனமாக இருந்தார்களாம், ஒவ்வொரு மணி நேரத்திலையும் அவங்க கவனமாக இருந்தார்களாம். ஒரு மாபெரும் சபையை கட்டி எழுப்புற, நிர்வகிக்கிற அல்லது அந்த சபைக்கு ஃபவுண்டராக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் பெற்றார். பாவம் நிறைந்த உலகத்தில், பொல்லாப்பு நிறைந்த உலகத்தில், அக்கிரமம் நிறைந்த உலகத்தில் ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க கர்த்தர் நாட்களில் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாட்களிலே நம்முடைய பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்வோம். வேதாகமத்துடைய நிறைவு வசனத்தை இங்கே வாசித்து பார்க்கும் பொழுது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. சொன்ன வார்த்தை என்னவென்றால், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தமாகிறவன் இன்னும் அசுத்தமாகட்டும். கடைசி காலத்தில் நாம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய, மகிமையின் மேல் மகிமை அடைய நாம் பூரணராக கடந்து கொள்வோம். நம்முடைய ஆண்டவர் வருகிறார். வருகை நாட்களில் நாம் எதை காத்து கொண்டாலும் நம்முடைய வஸ்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை, துதியின் வஸ்திரத்தை, பரிசுத்த வஸ்திரத்தை காத்துக்கொள்வோம். அவருடைய வருகையிலே நல்ல பலனை காண்போம். May God bless you.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே.